ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து நீங்கள் எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து கச்சான் மசாலா தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்களை கொண்டு செய்ய போகிறோம்ன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் எங்களோட வீடியோவுக்கு புதுசாக வந்து பார்க்குறீங்க வந்து எங்களோட வீடியோ எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது வந்து எங்களோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். அப்போ நீங்கள் எங்களோட வீடியோவை உடனுக்குடனே பார்க்கத்தக்கதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றி ஐம்பது கிராம் கச்சான் எடுத்துருக்கிறோம். இது வந்து வறுக்காத பச்சை கச்சான். கருவேப்பமில்ல தேவையான அளவு, பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறோம் கொஞ்சமாக, உள்ளியும் இஞ்சியும் சேர்த்து இடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி நாங்கள் வந்து சும்மா கொஞ்சம் தெளிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்துருக்கிறோம். இது வந்து தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறோம், தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அரிசிமா ஒரு ஒரு டீஸ்பூன் தான் எங்களுக்கு தேவை. கடலைமா அது வந்து ரெண்டு டீ டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு. இப்போ நாங்கள் கச்சானை இந்த கிண்ணத்துக்கு வந்து மாற்றிக்கொள்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் முதல்ல கருவேப்பு மிளையம் போட்டு பெருஞ்சீரகம், இஞ்சி, உள்ளி இடித்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறோம். இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். தேவையான அளவு தனி மிளகாய்த்தூளையும் போட்டுக்கொள்வோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் வடிவாக கலந்து கொள்வோம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணியை சும்மா தெளித்து இதுக்கு நாங்கள் இப்போ ரெண்டு டீஸ்பூன் கடலை மா சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு டீஸ்பூன் அரிசி மா சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதையும் வந்து நாங்கள் வடிவை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம்.
இதுக்குள்ளேயும் திருப்பி நாங்கள் தண்ணியை கொஞ்சமாக தெளித்து அதையும் வந்து வடிவை கலந்து இந்த கச்சானோட வந்து எல்லாம் முட்டி இருக்கிற மாதிரி வந்துச்சுன்னா சரி. நாங்கள் இப்போ விட்ட தண்ணியின் அளவு வந்து காணாது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கலந்து விட்ட பதம் வந்து சரி பாருங்கோ, எல்லாமே க கச்சானோட வந்து ஒட்டி கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து பொரிச்செடுப்போம். இப்போ நாங்கள் கச்சாங்களை பொரிக்கிறதுக்காக அடுப்பில் சட்டியை வச்சிட்டோம். இதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கொள்கிறோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ கச்சானை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கச்சான் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இதை வந்து நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ நான் வந்து மற்ற மிச்ச கச்சானையும் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து எடுத்துக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கச்சான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸை செய்து கொடுக்கலாம். டீயோட சாப்பிட அந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுண்டு நல்லா சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் வந்து இதை செய்து பாருங்கோ.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.